வாங்கி உடம்பு சூப்பராக இருக்கும்.
ஹலோ ஹாய் மக்களே, டுடே பார்த்தீங்கன்னா வந்து பருவதமலையை நோக்கி வந்து நம்ம பயணிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சுகர் இருக்காது, பிபி இருக்காது, எதுவுமே இருக்காது.
பார்த்தீங்கன்னா வந்து அங்கே போகிற பாதை ஃபஸ்ட்டு வந்து என்ட்ரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆஸ்துமா பிரச்சனை இருக்காது, எல்லாம் ஓடுறோம்.
அது பார்த்தீங்கன்னா வந்து வருஷத்தில் ஒரு முறையாவது இங்கே
ஆனால் இருக்கிறவங்க
ஃபோன் அடிச்சு அதுவும் நைட்டு ஞாபகமாக இல்லை, சாயந்தரம் தான் வச்சா அப்படியே
இந்த கோயில் போயிட்டு வந்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த 4500 அடியில் வந்து அந்த சிவன் அமர்ந்து நமக்கு காட்சி அளிக்கிறத நம்ம வந்து வருஷத்தில் ஒரு முறையாவது போயிட்டு கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரொம்ப நாள் ஆமாம் ஆமாம்.
போகிற வழி ஏறுறதெல்லாம் ரொம்ப வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்றும் இல்லை.
பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா வழுக்கி விழும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து டுடே வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் போயிட்டு வந்துடுவார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வந்து டுடே இன்றைக்கி வந்து போயிட்டு அந்த சிவனை தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. ஸோ எங்களுக்கு வந்து அந்த வருஷத்தில் ஒரு முறை போயிட்டு வந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஃபேமிலிலேயும் சரி, ஸோ எல்லா விஷயத்துலையுமே சரி, அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கும் வந்து தெரியுது.
டிவிலேருந்து கலெக்ட் பண்ணி போட்டது.
ஆ ஆ
அந்த பாதையை பாருங்கள் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்றது.
ஓ, அதை வச்சு நீ எங்கே பெரிய ஆள் பண்ணு, வியூஸ் வாங்கிட்டு போகிறேன்னு.
பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் எல்லாமே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, வியூஸ் கடகடன்னு ஓடிச்சா.
ஸோ அவ்வளோ மூலிகை ஃப்ரெண்ட்ஸ். அந்த வாசம், அந்த மூலிகையுடைய வாசம், அந்த போகிற வழி, அந்த எல்லாமே வந்து நம்ம அந்த இடத்துல போயிட்டு காலை வச்ச உடனே நமக்கு ஒரு பவர் கிடைச்ச மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது ஃப்ரெண்ட்ஸ் சிவன்.
அருவி என்ன இருக்குதா?
அவ்வளோ பிடிக்கும் சிவனை. ஸோ உங்களுக்கு வந்து எவ்வளோ பிடிக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக இயர்லி ஒன்ஸாவது நீங்கள் போயிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வந்தீங்கன்னா தெரியும் அதனுடைய ரிசல்ட் என்ன ஏதுன்றது. ஸோ அவ்வளோ சக்தி வாய்ந்தது ஃப்ரெண்ட்ஸ் சிவனை. ஸோ என்னுடைய ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா வந்து சிவனடியார். ஸோ சிவன் கோயில் எப்பயுமே வந்து மிஸ் பண்ண மாட்டார். யாராவது கூப்பிட்டாங்கன்னா, ஆனால் வந்து அந்த டைமில் தான் நமக்கு வந்து கஷ்டன்றது வரும். ஸோ போகாத மாதிரி ஏதாவது தடங்கல் வரும். ஆனால் வந்து அதையும் மீறி ஸோ போயிடுவார் ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வந்துடுவார். போயிட்டு வந்த பிறகு தான் அந்த ஒரு ஹாப்பினஸ் அவர்கிட்ட இருக்கும்.
ம், அருவி இங்கே பயமாக தண்ணி ஓடுது.
ஸோ அதனால் வந்து நீங்களும் வந்து கண்டிப்பாக போயிட்டு வாங்க
இந்த வெயில் நம்ம கண்ணுக்கே தெரியல.
அது ஓடுது பாரு.
ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வந்து அந்த பாதெல்லாம் தெரியுது, இந்த பக்கமும் அந்த பக்கம்லாம் எப்படி இருக்குன்றது.
தண்ணி அது போகுது பாரு.
ஆ.
ஸோ போகிற வழி ஃபுல்லாக இந்தாண்ட பக்கம் அந்தாண்ட பக்கம் அந்த மூலிகையால் நிறைந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுக்கு நடுவில் 4500 அடியில் வந்து நம்மளுடைய சிவன் வந்து அமர்ந்துள்ளார்.
அவன் ஆளே காணோம். வராங்க.
ஸோ எல்லாருமே குழந்தைங்கலேருந்து ஸோ டுடே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன டூ குட்டீஸ் அம்மா சொல்லியிருந்தார், சின்ன குழந்தைங்க முதல் கொண்டு மலை ஏறுதுன்றது. ஸோ அந்த குழந்தைங்க வந்து பாக்கியம் பண்ணியிருக்கு போல். ஸோ அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக போய் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள் அந்த சிவன் வந்து எப்படி காட்சி அளிக்கிறாருன்றது. அந்த வழியெல்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்றது. ஸோ நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? Don't worry, எதுக்குமே கவலைப்படாதீங்க. இந்த வந்து எப்படின்னா வந்து இப்போ இருக்கிற மனிதர்களும் சரி, சூழ்ந்துள்ள எல்லாருமே சரி, நம்மளை வந்து பழி வாங்குறவங்களா தான் இருப்பாங்க.
பேசுவோம் இப்போ கிடையாது.
ஸோ
இதை பற்றி படிக்கட்டே.
ஒரே ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிவன் மட்டுமே. நீங்கள் வந்து எல்லா கஷ்டத்தையும், எல்லா துன்பங்கள், நீங்கள் என்ன அவமானப்பட்டீங்க, அசிங்கப்பட்டீங்க, எல்லாத்தையுமே அந்த சிவன் வந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறாரு.
எத்தனாவது படி வருது ரொம்ப? வெற்றிகரமாக 300 படிக்கட்டு இதான் 300ஆவது படிக்கட்டு.
ஜாலியாக மீன் பிடிச்சோம்.
அவர் நமக்கு என்ன கொடுக்கணும், எந்த
மீன்லாம் வராது இல்லை?
வராதா?
நேரத்தில் கொடுக்கணும், என்ன செய்யணுன்றத அவர் கண்டிப்பாக செய்வார் ஃப்ரெண்ட்ஸ்.
மழையில வராதுல?
ஸோ நீங்கள் வந்து சிவனை மட்டுமே நம்புங்க. உங்களுடைய குறைகள் அனைத்தையும் அவன்கிட்டயே ஒப்படைங்க. நீங்கள் அந்த மனுஷாளுங்கிட்டலாம் வந்து, அதுவும் மெயினாக சொந்த பந்தம்லாம் நோ, நெவர் பண்ணாதீங்க. ஸோ வந்து நம்மளை வந்து எப்பயுமே கடவுள் மட்டும்தான் வந்து கைவிட மாட்டார். ஸோ அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் என்னுடைய லைஃப்பில் வந்து நான் வந்து இதோ மேரேஜ் ஆகி இதோ 6 இயர்ஸில் பட்ட அனுபவத்தில் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
உன் செல்லோட என் செல்லு தான் கவர் ஆயின்னு வர நீ வீடியோவில் வருவ.
கடவுள் ஆனால் கண்டிப்பாக இருக்கிறாரு ஃப்ரெண்ட்ஸ்.
தலை போகணும் தலை இது என்ன நினச்சி பிடிக்கணும் போறீங்க.
அதுவும் சிவன்ன்றவர் வந்து அகிலத்தையே ஆண்டுகிட்ருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த கடவுள் இல்லைன்ட்டு சில பேரெல்லாம் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படிலாம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போய் அந்த இல்லைன்றவங்க ஒரு முறை அந்த இடத்துல போய் கால் எடுத்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போது அந்த ஒரு வைப்ரேஷன் அப்போது உணருவீங்க. என்னமோ உங்களுக்குள்ளார ஒரு நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக. அப்போ தான் தெரியும் கடவுள் இருக்கிறாருன்றதை வந்து உணருவீங்க. ஸோ கடவுள் இருக்கிறாருன்ட்டு உணர்றவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மிக ஆபத்தான பகுதி.
ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கிட்டத்தட்ட ஏறியாச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து ரீச் பண்ண போகிறாங்க. அந்த சிவனை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்குறாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு அந்த வழியெல்லாம் எப்படி இருக்குன்றது?
கைப்பிடி சோறு, கைப்பிடி ஒரு மேங்கா அத்து அதை கைப்பிடி கொஞ்சம் தூரம் கடவுனா அதுக்கப்புறம் தான் அது நெட்டாக இருக்கும்.
வயசானவங்க, பெண்கள் எல்லாருமே எவ்வளோ கஷ்டப்படுற ஃபேமிலிஸ்லாம் இருக்கும்.
அந்த கைப்பிடி பிடிச்சிருந்தா அம்மா.
ஸோ எதுக்காக அந்த சிவனை தேடி வராங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். அவரை ஒரு முறை பார்த்துட்டா போதும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஒரு மன நிம்மதி ஃப்ரெண்ட்ஸ். அந்த வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள், அந்த மலைலாம் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள்.
குணா குகை.
அப்படியே பார்க்கும் போதே நமக்கு கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து தெரியுதுங்களா, அவ்வளோ மூலிகை ஃப்ரெண்ட்ஸ். அந்த நம்ம அந்த காற்று எல்லாமே நம்ம வந்து அந்த உள்ளே இழுத்து நம்ம அந்த வாசம் எல்லாமே வாங்கிறது அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வந்து தெரியுதுங்களா, சிவன் அமர்ந்திருக்கிறாரு தெரியுதுங்களா, எப்படி இருக்குது பாருங்க வழி. கொஞ்சம் ஸ்லிப் ஆனால் கூட நம்ம வந்து வழுக்கி விழுற மாதிரி இருக்கும் போல், அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஸ்டெப்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஆனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இங்கே பொறுத்த வரைக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, இந்த அகிலத்தையே ஆண்டுக்கிட்டு உட்காந்துட்ருக்கிறாரு நம்ம சிவன். ஸோ ரொம்ப உலகம் என்னென்னா ஒரே ஒரு விஷயந்தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகம் என்னென்னா தீயதை நோக்கியே போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அது மட்டும் தடுக்கணும். கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வந்து இந்த இயர் வந்து திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் இந்த பக்கம்லாம் கொஞ்சம் பேரழிவு ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிவன் பார்த்துப்பாரு, நம்ம வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிடலாம்.
ஆ மேலே போ.
ஸோ எல்லாத்தையுமே வந்து அவர் பார்த்து சரி செஞ்சுருவார் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்களா நம்ம சிவன் எப்படி கம்பீரமாக உட்காந்துருக்கிறாருன்றத.